அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ் தேசிய இனத்தின் கடைசி நம்பிக்கை என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் தேனியில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கம் தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்றுங்கள் என்ற முழக்கத்துடன் தேனி பங்களாமேடு என்ற இடத்தில் ஆகஸ்ட் ரெண்டு ஆடி பதினேழாம் தேதி மாலை நான்கு மணிக்கு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தேவேந்திரகுல திருக்குல பள்ளன் என்பது பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறியப்பட்ட பொழுது நீதி கட்சியினுடைய சூழ்ச்சி, திராவிடத்தினுடைய தந்திரம், இவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது திட்டமிட்டு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமூகமாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதை உடைத்தெறிய வேண்டும் என்ற நோக்கோடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கொடுக்கும் அறைகூவல் என்பது நூறாண்டு காலத்திற்கு மேலாக தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்பது ஒரு குடியினுடைய போராட்டமாக திகழ்ந்தது. இன்று நாம் தமிழர் கட்சி தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற முழக்கம் என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய கோரிக்கையாக வடிவம் பெற்றுள்ளது. இதனால் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள், அறிவில் சிறந்த பெரியோர்கள், சான்றோர்கள், தொழில் முனைவோர், தொழில் அதிபர்கள், உழைக்கும் மக்கள், உழவு குடிகள், ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் பங்கேற்று தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்பது இது தமிழ் தேசிய இனத்தின் கோரிக்கையை கோரிக்கையை வலுப்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு நாம் தமிழர் கட்சி அழைக்கிறது. பன்னெடுங்காலமாக இந்த மண்ணில் திராவிட கட்சிகள் தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது சுமத்தப்பட்ட எஸ்சி என்ற கரையை உடைத்தெறிய பன்னெடுங்காலமாக இந்த திராவிட கட்சிகள் இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது ஆதி திராவிடன் என்ற முத்திரையை உடைத்தெறிய பன்னெடுங்காலமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் மீது இந்த திராவிட கட்சிகள் சுமத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட என்ற மக்கள் என்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ற முகத்திரையை உடைத்தெறிய பன்னெடுங்காலமாக இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் மீது தலித் என்ற வார்த்தையை, தலித் என்ற முத்திரையை இந்த தேவேந்திரகுல வேளாளர் மீது சுமத்தப்பட்ட இந்த முத்திரையை உடைத்தெறிய பன்னெடுங்காலமாக இந்த திராவிட கட்சிகள் தாழ்த்தப்பட்டவன் என்றும், அரிசனம் என்றும், ஒடுக்கப்பட்டவன் என்றும், வீழ்த்தப்பட்டவன் என்றும், விளிம்பு நிலை மக்கள் என்றும், இவன் தாழ்ந்த சாதி கீழ் சாதி என்ற முகத்திரையை, இந்த முத்திரையை உடைத்தெறிய செந்தமிழன் சீமான் அவர்கள் அழைக்கிறார். உலகத்தின் தொன்மையான இலக்கியம் தொல்காப்பியம் போற்றப்பட்ட சமூகம், வேந்தன் மேய தீம்புணல் உலகம் என்று போற்றக்கூடிய சமூகம், ஏரோர் களவழி வேறார் களவழி வென்றியும் என்ற வரிகள் ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்ட மக்கள் என்று போற்றப்பட்ட தொல்காப்பியத்தினுடைய வரிகளுக்கேற்ப இந்த மருதநில மக்கள் பல படையெடுப்பின் காரணமாக வீழ்த்தப்பட்டு, நிலங்கள் பிடுங்கப்பட்டு, ஆட்சி அதிகாரம் அகற்றப்பட்ட இந்த சமூகத்தினுடைய அவல நிலையை துடைத்தெறிய பட்டியல் வெளியேற்றமே அது பைந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தோடு அழைக்கிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நம் தலைமுறையில் நாம் பெற்ற அவமானம், அந்த அசிங்கமும் அந்த அடக்குமுறையும் அந்த ஒடுக்குமுறையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லக்கூடாது. பட்டியல் வெளியேற்றம் என்பது பைந்தமிழர் விடுதலை என்ற நோக்கத்தோடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அழைக்கிறார். தலித் என்பது அவமானம், ஒடுக்கப்பட்டவன் என்பது அவமானம், தாழ்த்தப்பட்டவன் என்பது அவமானம், விளிம்பு நிலை மக்கள் என்பது அவமானம், எஸ்சி என்பது அவமானம், பட்டியல் சாதி என்பது அவமானம். இது போன்ற அவல நிலை, இந்த அவமானங்களை உடைத்தெறிந்து பொது நீரோட்டங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வழிநடத்துவதற்கு அழைக்கிறார் செந்தமிழன் சீமான் அவர்கள். பன்னெடுங்காலமாக இந்த திராவிட கட்சிகளின் சூழ்ச்சியால் பிரிந்து கிடந்த தமிழ் சமூகமெல்லாம் ஒன்றிணைந்து நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய கோரிக்கைக்காக தேனி பங்களாமேடு என்ற பகுதியில் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சங்கமிக்க பட்டியல் வெளியேற்றம் என்பது பைந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தோடு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிண தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் உரையாற்றுகிறார். அலைகடலென பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அரசு ஊழியர்களும் தொழில் அதிபர்களும் உழவுக்குடி பெருமக்களும் அணிதிரண்டு அடுத்த தலைமுறைக்கான அரசியலை வென்றெடுப்ப சங்கமிப்போம் தேனியில். நன்றி, வணக்கம்.